தேசத்துல ஆண்டவருடைய வருகைக்கு முன்னாக பஞ்சம் வரும், அதிக கடன் வாங்காதீங்க. சாப்பாட்டு அரிசி கோதுமைகள் எல்லாம் வாங்க முடியாத நிலைமைக்கு கூட தள்ளப்படுவோம். அப்ப நீங்க அதிக கடன்ல இருந்தா இன்னும் சிக்கிக்கிருவீங்க. வாசிக்கலாம்.
அவர்களில் ஒருவனாகிய அகபு என்பவன் எழுந்து,
அவர்களில் ஒருவனாகிய அகபு என்பவன் எழுந்து
உலகமெங்கும் கொடிய பஞ்சம் உண்டாகும் என்று ஆவியானவராலே அறிவித்தான்.
ஆவியானவராலே அறிவித்தான்.
அது அப்படியே கிலவுதிராயனுடைய நாட்களிலே உண்டாயிற்று.
பாத்தீங்களா, ஆவியானவர் சொல்றாரு பஞ்சம் வருதுன்னு. அந்த வார்த்தையினுடைய முடிவை நீங்க நல்லா கவனிச்சீங்களா? அப்படியே வந்து விட்டது. பதினோராம் அதிகாரம் தம்பி, பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அப்படியே வந்து விட்டது. பாத்தீங்களா அந்த வார்த்தை, அந்த வார்த்தை நல்லா கவனிங்க. அது அப்படியே கிலவுதி ராயனுடைய நாட்களிலே உண்டாயிற்று. ஏன்னா ஆண்டவர் சொன்னா நடக்கும், சொன்னா கண்டிப்பா நடக்கும். ஆனா இன்னைக்கு இந்த குத்து மதிப்பா ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி சிலர் குத்து மதிப்பா அடிச்சு விடுறாங்கல்ல, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அது சும்மா தங்களை பெரியவங்கன்னு காட்ட. நல்ல வேளை கொரோனா வந்த பிறகு அதெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. சத்தமா அல்லேலூயா. இல்லைன்னா அந்த டிவியில் உட்காந்துட்டு அப்படியே ஈ போற மாதிரி உட்காந்துருக்கும் சிலர். ஒன்னாம் தேதி ரெண்டு மணி ஆன உடனே யார் என்ன சொல்லுவான்னு பைபிளை நல்லா படிப்பா வந்துட்டாங்க. இப்பதான் காலையில் எழும்பி பைபிள் படிக்கிறது இல்லை, அவர் சொல்லுவாரா இவர் சொல்லுவாரா, அவருக்கே அவர் வாழ்க்கையை பற்றி இன்னும் சரியா தெரியல. இப்பதான் அவர் உன சொல்ல போறார். கர்த்தர் உன் தலையெழுத்தெல்லாம் வேதத்துல சொல்லியிருக்காரு. வேதத்தை படிக்க படிக்க வாழ்க்கை மாறும். அல்லேலூயா. அதனால இப்படியெல்லாம் டிவியில உட்கார்ந்து ஏமாந்துடாத, கடைசியில் ஒண்ணுமே நடக்காது. ஆனா வசன வார்த்தை, அந்த வார்த்தை உனக்குள்ள மாம்சமா மாறணும். அந்த வார்த்தை உங்களுக்குள்ள செயல்படணும். என் பிரியமான தேவ ஜனமே, சபையே, அப்படியே உண்டாயிற்று. அடுத்த வசனத்தை பாருங்க.
அப்பொழுது சீசரில் அவரவர் தங்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாக யூதேயாவில் குடியிருக்கிற சகோதரருக்கு
அப்பொழுது சீஷரில் அவரவர் தங்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாக யூதேயாவில் குடியிருக்கிற சகோதரருக்கு உதவியாக.
உதவியாக பணம் சேகரித்து அனுப்ப வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார்கள்.
நல்லா கவனிங்க எல்லாரும், உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்றேன். அந்தியோகியா புறஜாதி சபை. இந்த இந்த தீர்க்க தரிசனம் புறஜாதி சபையில நடக்குது. நம்மளை மாதிரி புறஜாதிகள் காணிக்கை கொடுத்து யூதர்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. கை தட்டுங்க நல்லா, அல்லேலூயா. எப்படி இருக்கும் பாரு. அந்தியோகிய புறஜாதி சபை. அங்க சவுலும் பர்னபாவும் வந்திருக்காங்க. சவுல் ரட்சிக்கப்பட்ட பிறகு முத முதல்ல ஊழிய பயணமா வந்தது இங்க தான். இந்த சபையில பல நாட்கள் இருக்கிறார். இப்ப இங்க தான் இருக்கும்போது தான் தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. அப்ப உடனே அங்க இருக்க புறஜாதிகள், யூதர்கள் மூலம் தான் நம்ம ரட்சிக்கப்பட்டோம், அவங்களுக்கு நம்ம காணிக்கையெல்லாம் கொடுப்போம், காசெல்லாம் சேர்த்து, காணிக்கை இல்லை இது, இது காசு, இது பணமா சேர்த்து அவங்க கஷ்டத்தை தீர்க்க. அப்படி இருக்கணும் தீர்க்க தரிசனம்னா. இது இன்னைக்கு நடக்க போகுது, அடுத்து வரப்போகுது, உடனே இதுக்காக நம்ம செயல்படணும். அப்போ ஆண்டவர் சபைக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு சொப்பனத்தில் காட்டுறாருன்னா முழங்கால் போடணும்.
அதை தடுத்து நிறுத்தணும். ஏன்னா தீங்கு சூழ்ற இந்த நேரத்துல கர்த்தர் நமக்கு புதிய வருஷத்துல வாக்கு கொடுத்தார், தீங்கு வராதுன்னு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அழுகணும். ஆண்டவரே, அவைகளை தடுத்து நிறுத்துறதுக்கு தானே தேவன் நம்மோடு இருக்கிறார். அப்போ நம்ம பாட்டுக்கு எல்லா ஆபத்துக்குள்ள போய் உலக மனுஷங்களை போல இல்லை, ஆபத்தை இனம் கண்டுபிடிக்கணும். ஒரு கோழிக்கு தெரியுது மேல பறந்து சுத்துதுன்னு. அப்போ ஒரு ஆவிக்குரியவனுக்கு தெரிய வேணாம், என் குடும்பத்தின் நிலைமை, என் எதிர்காலம் தெரிய வேண்டும் அல்லவா? அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
அப்படியே அவர்கள் சேகரித்து பர்னபா சவுல் என்பவர்களுடைய கையிலே கொடுத்து மூப்பரிடத்திற்கு அனுப்பினார்கள்.
அப்படியே அவர்கள் சேகரித்து பௌர்ணமா சவுல் என்பவருடைய கையிலே கொடுத்து. அதான் அங்க தீர்க்க தரிசனம் சொன்ன உடனே என்ன நடக்குது? செயல்பாட ஆரம்பிச்சிருச்சு. உடனே கா எல்லா காசுகளெல்லாம் சேகரித்து அந்த காசெல்லாம் எடுத்துட்டு போய் நேராக போய் யூதேயால இருக்கிற எருசலேமில் இருக்கிற யூதேயாவினுடைய தலைநகரம் அந்த யூதர்களுக்கு. ஏன் அது யூதேயாவுன்னு சொல்லியிருக்கு தெரியுமா? யூதா கோத்திரம் லாஸ்டா எங்க இருந்துச்சு? எருசலேம்ல. யூதா கோத்திரம் இருந்த இடத்துக்கு பேர் எருசலேம்னால அந்த முக்கியமான ஸ்பாட்டுக்கு பேர் என்னது? யூதேயா. ஆண்டவர் ஊழியம் செஞ்ச இடத்துக்கு பேர் என்ன? கலிலேயா. சரியா? இன்னொரு பெரிய பகுதிக்கு பேர் என்ன? சமாரியா. அப்ப ஆண்டவர் இருந்த காலத்துல அந்த நாடு மூணு பகுதியா இருந்துச்சு. என்ன? கலிலேயா, யூதேயா, சமாரியா. அப்ப அந்த யூதேயா தான் ரொம்ப முக்கியமான பகுதி. அங்கதான் காணிக்கையை கொண்டு வந்து அங்கதானே சபை மூவாயிரம் ஐயாயிரமா ரட்சிக்கப்பட்டுச்சு. பெருங்கூட்டம் இருந்தாங்க. அங்கதான் கொண்டு போய் கொடுத்து அந்த பஞ்சத்துல நிறைவாக்குனாங்க. அப்போ உங்க வாழ்க்கையில பின்னாக வரப்போகிற காரியங்களை கர்த்தரோடு நெருங்கி இருந்தா உங்க குடும்பத்தை பத்தி, உங்க சூழ்நிலைகளை பத்தி ஆண்டவர் நிச்சயமா வெளிப்படுத்துவார். ஆண்டவர் வெளிப்படுத்தும் போது அது அழிவுக்கல்ல, அதிலிருந்து நம்மை சீர்படுத்துவதற்கு. ஆண்டவர் செய்திகளில் பேசுறது எதுக்கு? உங்களை போட்டு குத்தி உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கா? உங்களை காப்பாத்துறதுக்கு. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை காப்பாத்துறதுக்கு. வார்த்தையே வலிக்குதுன்னா அப்போ அந்த சூழ்நிலை எப்படி வலிக்கும்? வார்த்தையே வலிக்குதுன்னா அந்த சூழ்நிலை எப்படி வலிக்கும் என் அருமை தேவ பிள்ளைகளை? அப்போ வாழ்க்கை வார்த்தையில வரும்போதே அதை ஏற்றுக்கொண்டா நமக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். அப்போஸ்தலர் இருபத்தி ஒண்ணுல இன்னொரு தீர்க்க தரிசனம் வருது பாருங்க. அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்று பத்துல இருந்து பதினான்கு வசனங்கள். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழியத்தை குறித்து அவர் திரும்ப எருசலேமுக்கு போகக்கூடாதுன்னு இதே தீர்க்கதரிசி, ரொம்ப பயங்கரமான தீர்க்கதரிசிங்க இவர். இருபத்தி ஒன்று பத்து வாசிங்க.
நாங்கள் அநேக நாள் அங்கே தங்கியிருக்கையில் அகபு என்னும் பெயர் கொண்ட ஒரு தீர்க்கதரிசி
அநேக நாள் தங்கி இருக்கையில் அகபு என்னும் பெயர் கொண்ட ஒரு தீர்க்கதரிசி.
யூதேயாவிலிருந்து வந்தான்.
பாத்தீங்களா, இந்த அகபு தான் இந்த தீர்க்க தரிசனத்தை சொல்றார். பவுல் வந்து ஊழிய பயணம் முடிச்சுட்டு அவர் எருசலேமுக்காக போக போகும்போது ஆண்டவர் ஒரு அகபு என்கிற தீர்க்கதரிசி மூலம் சொல்றாரு, எருசலேம்ல உமக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்கு. அடுத்த வசனம்.
அவன் எங்களிடத்தில் வந்து
எப்படி காமிக்கிறாங்க பாருங்க. எங்க இடத்துல வந்து
பவுலினுடைய கச்சையை எடுத்து
பவுல் கையில இருக்க துண்டை வாங்கி
தன் கைகளையும் கால்களையும் கட்டிக்கொண்டு,
தன் கைகளையும் கால்களையும் அகபு கட்டி கொண்டு, இந்த துண்டை யாரு வச்சிருக்கானோ அவனை, இந்த கச்சை உடையவனை எருசலேமில் உள்ள யூதர் இவ்விதமாய் கட்டி புறஜாதியர் கையில் ஒப்பு கொடுப்பார்கள் என்று
இந்த கச்சையுடையவனை எருசலேமிலுள்ள யூதர் இவ்விதமாய் கட்டி புறஜாதியர் கைகளில் ஒப்பு கொடுப்பார்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார் என்றான்.
என்றான். அடுத்த வசனத்தை வாசிங்க.
இவைகளை நாங்கள் கேட்ட பொழுது எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று நாங்களும் அவ்விடத்தாரும் அவனை வேண்டிக் கொண்டோம்.
இவைகளை நாங்கள் கேட்டபோது எல்லாரும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. பவுல் அங்க போனா அடிப்பாரே, பவுல் அங்க போனா அடிச்சு ஜெயிலில் போட்டு புறஜாதிகள் கையில ஒப்பு கொடுத்து இயேசுவை சிலுவையில் அரைஞ்ச மாதிரி. இப்ப நல்லா கவனிங்க, ஒரு அழகான வார்த்தை சொல்றேன். ஆவியானவர் போகக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லலை, எச்சரிக்கையா இருக்கணுங்கிறதுக்காக சொல்றாரு. இது எப்படி நான் ஆணித்தரமா பேசுறேங்கிறத கவனிங்க. பதிமூணாம் வசனத்தை பாருங்க.
அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைந்து போக பண்ணுகிறீர்கள்?
அதற்கு பவுல், நீங்க ஏன்பா, நீங்க அழுதா நானும் அழுதுருவோம்ப்பா, நீங்க அழுது ஏன்பா இப்படி என் இருதயத்தை உடைஞ்சு போக பண்றீங்க?
எருசலேமில் நான் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திற்காக
எப்படி வாழ்ந்துருக்காங்க பாருங்க. நம்ம ஒரு கூட்டத்துக்கு வர்றதுக்கே காசு கேட்கிறோம். நீ பாருங்க பவுல் எப்படி இருந்திருக்காருங்க. நான் இயேசுவுக்காக கட்டப்படுவதற்கு மாத்திரம் இல்லை, ஏன்னா கட்டப்படுவாருன்னு தானே தீர்க்க தரிசனம் சொன்னேன், கட்டப்படுவாருன்னு தானப்பா நீங்க தீர்க்க தரிசனம் சொன்னீங்க. நான் கட்டப்படுறதுக்கு மட்டும் இல்லைப்பா, சாகுறதுக்கு ரெடியா இருக்கேன்ப்பா. அவருக்காக சாகணும் தான் என்னோட ஏக்கம். அவர் செத்த மாதிரி நான் சாகணும். பிலிப்பியர் மூணுல சொல்றார். என் ஏக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உன் ஏக்கம் உங்க ஏக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த ஒரு இதை செய்யணும், இதை சாதிக்கணும். பவுல்கிட்ட போய் கேட்டீங்கன்னா, அவர் மரிக்கிற மாதிரி மரணத்துக்குள்ளாகி எப்படி ஆகிலும் அது வேற, எப்படி ஆகிலும். இதுதான் அந்த ஆவிக்குரியவனுடைய சுபாவம். ஏன்னா பவுலுக்கு நல்லாவே தெரியும் நம்ம இப்ப மரிக்க மாட்டோன்னு. எப்படி சொல்றீங்க? இவர் எப்படி பவுல் மரிக்க மாட்டார்? பவுல் ராயனுக்கு முன்னாடி இன்னும் நிக்கல. பவுல் ராயனுக்கு முன்னாடி நிக்கணும்னு தெரிந்து கொள்ளப்பட்ட அன்றைக்கு கொடுக்கப்பட்ட தீர்மானம். அப்ப இன்னும் பவுல் ராயனுக்கு முன்னாடி நிக்கலன்னா கட்டதானே போறான், கட்டட்டும், நான் எதுக்கும் ரெடியா இருக்கிறேன். பதினாலாம் வசனம்.
அவன் சம்மதியாதபடினாலே கர்த்தருடைய சித்தம் ஆக கடவுதென்று அமர்ந்திருந்தோம்.
அவன் சம்மதியாதபடினாலே, பாத்தீங்களா, பவுல் அப்ப சம்மதிக்கல. ஆனா இப்ப பவுலுக்கு தெரியும், கண்டிப்பா எருசலேமுக்கு போனா என்ன வரும் சொல்லுங்க, என்ன வரும்? கலவரம் வரும். என்ன வரும்? கலவரம் வரும். எருசலேமுக்கு போனா ஒரு ஆபத்து வருது.